தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த உன்னதமான நாமத்தினாலே இந்த கால வேளையில உங்கள் யாவருக்கும் ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, சத்திய வழியே நித்திய வாழ்வு என்ற வாயிலாக உங்களிடம் வேத வசனத்தோடு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஒன்பது பதினொன்று வாசிக்கிறேன். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். சங்கீதக்காரர் தாவீது சொல்லும் பொழுது கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன் என்று. இந்த பலன் என்றால் நாம் சரீரத்துக்கு பலன் வேண்டும் என்றால் ஆகாரம் புசிக்கிறோம், நல்ல பொருளை சாப்பிடுகிறோம். சில பேர் பருப்பு வகை சாப்பிடுவார்கள், சில பேர் மாம்சமாக சாப்பிடுவார்கள், சில பேர் நல்ல ஆரோக்கியமான ஃப்ரூட்ஸ் பழங்களை சாப்பிடுவாங்க. அது சரீரக்குரிய பலன். ஆனால் ஆவிக்குரிய பலன் நம்ம வேணும் என்றால் ஆண்டவர் தான் அதை நம்ம கொடுக்கணும். அதுதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தம ஜனத்திற்கு பலன் கொடுப்பார் என்று தாவீது சொல்றார். என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு சொன்னால், வேத வசனம் என்கிற வார்த்தையை நம்முடைய செவிகளிலே நம்முடைய இருதயத்திலே பதியும்படியாக நாம் படிக்கும் பொழுது, நம்ம அதை நம்பும் பொழுது, அதை விசுவாசிக்கும் பொழுது, அதில் உறுதியாய் பற்றி கொள்ளும் போது நமக்கு பலன் கொடுக்கிறவர் இருக்கிறார். இதுபோல் தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து முப்பத்தி மூணு வருஷம் வாழும்போது முதல்ல போயிட்டு ஒரு ஞானஸ்தானம் எடுத்த பிறகு போயிட்டு உபவாசம் இருக்கிறார். உபவாசம் என்று ஜெபிக்கும் போது பிசாசு வஞ்சிக்கும்படி, அதாவது நாற்பது நாள் உபவாசம் முடிச்ச பிறகு பிசாசு வந்து கேட்குறான், நீ தான் தேவகுமாரன் ஆச்சே. இது நீ மத்தேயு புஸ்தகம் நாலாம் அதிகாரத்தில் நாலாம் வசனம் வாசித்தா தெரியும் உங்களுக்கு. நீ தான் தேவகுமாரன் ஆச்சே, இந்த கல்லுகளெல்லாம் அப்பமாக்கி சாப்பிடு. ஏன்னா அவர் பசியா இருக்கிறார். அந்த சூழ்நிலையை அறிந்து பிசாசு அவரை தந்திரமாக ஏமாற்ற பார்க்கிறான். அப்பொழுது அது ஆண்டவர் சொல்லுகிறாரு, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல உயிர் வாழுது, தே தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் ஆத்மா பிழைக்கும், உயிர் பிழைப்பாங்க அப்படின்னு. அப்போ எங்கே பலன் வரும்னு சொன்னால் வேத வசனத்தின் மூலம் நம்ம பலன் வருகிற பார்க்கிறோம். அப்போ அப்பத்தினால் மாத்திரம் பலன் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதப்பட்டது. அப்போ நம்ம ஆண்டுக்கு ஆவிக்குரிய ஜீவித்தில் ஆண்டவரோடு நம்ம இணைந்து போக வேண்டும் என்றால் தம்முடைய ஜனங்களுக்கு அவர் எப்படி பலன் கொடுக்கிறார் சொன்னால் வார்த்தையினால் பலன் கொடுக்கிறார். இந்த வார்த்தையை நாம் பலன் கொள்வதற்கு நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் வேத புத்தகத்தை அதிகமாக நிறைய படிக்கணும். நிறைய படிக்க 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 முப்பிதாக்களுடைய சரித்திர புஸ்தகங்களை நம்ம படிக்கும் பொழுது ஆண்டவருடைய முப்பிதாக்கள் மாத்திரமல்ல, நம்மோடு கூட இயேசு கிறிஸ்து கூட இருந்த ஊழியக்காரர்கள், உடன் ஊழியராக இருந்த சீடர்கள்லாம் எப்படி நடந்து கொண்டார்கள், இது குறித்து பவுல் நமக்கு என்ன நிருபங்களை எழுதி கொடுக்கிறார் என்று நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நன்றாக புரியும். பிலிப்பியர் புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதும்போது சொல்றாரு அவரு, அது பிலிப்பியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் அதில் பதிமூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. அப்போ ஆண்டவர் தாமே நம்மளை பலப்படுத்தணும். எப்படி? அவர் வார்த்தையினால நம்மளை பலப்படுத்துகிறார். அவர் சமூகத்தில் நம்ம காத்திருந்து ஜெபிக்கும் போது நமக்கு பலப்படுத்துகிறார். அவர் சமூகத்தில் நம்ம அழுது புலம்பி உபவாசம் ஜெபிக்கும் போது நம்மளை பலப்படுத்துகிறார். ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்து மாத்திரமல்ல, வேத வசனத்தை வாசித்து வாசித்து அது முப்பிதாக்கள் நடந்த காரியங்களை யார் யாருக்கு எந்தெந்த சூழ்நிலை எப்படிப்பட்டெல்லாம் கர்த்தர் பலன் தந்தார் என்று நம்ம ஆராய்ந்து பார்த்து அதை படித்து அதை விசுவாசிக்கும் போது நமக்கு பலப்படுகிறா இருக்கணும். அதுதான் சொல்றாரு பவுல் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்ன பலன் தராரு அப்படி மேலே நிற்கிற வாசித்து பார்த்தீங்கன்னா பதி பன்னிரெண்டாம் வசனம் சொல்லப்படுகிறது, நான் தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்கவும் பட்டினியாய் இருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைபடவும் போதிக்க நான் பட்டிருக்கிறேன். அப்ப வேத வசனத்தை படிக்கும் பொழுது மன ரம்யமா இருக்க கற்றுக்கொண்டாராம் பவுல். பதினோராம் வசனம் சொல்லுகிறது, பிலிப்பியர் நாலு பதினொன்னு, என் குறைச்சல்களினாலே நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில், அதாவது அவர் சொல்றார், நான் பட்டினியாக இருந்தனால இதை நான் பிரபலம் படுத்தலை, நான் எனக்கு குறைவான நான் அதிகமாக சாப்பிட்டேன்னு சொல்லி இருக்கிற என் சொத்து அதிகமாக சொல்லி நான் பெருமையும் பேசிக்கல, என் குறைச்சலினாலே நான் இப்படி சொல்கிறது இல்லை, ஏனெனில், அவர் சொல்ற பாருங்களேன், நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். கர்த்தருடைய பிள்ளைங்க வேதவசனம் படிக்கும் பொழுது இப்படிப்பட்ட மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். மன ரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டேன்னு சொல்றாருன்னா எந்த சூழ்நிலையிலும் அவர் சொல்றார், நான் தாழ்ந்திருக்கவும் தெரியும், நான் வாழ்ந்திருக்கவும் தெரியும், நான் பட்னியா இருக்கவும் தெரியும், நான் திருப்தி ஆகி நான் சாப்பிட்டு திருப்தி படவும் நமக்கு தெரியும். இது எல்லாவற்றையும் இந்த வேத வசனம் எனக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் நம்ம வேத வசனம் படிக்க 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 நாம் எப்படிலாம் எந்தெந்த சூழ்நிலை எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறேன். இந்த பூமியில பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சில பேர் நிறைய மாடி வீடுகள் கட்டி கோட கோபுரங்களை வாழ்ந்து கார் பங்களாவோடு பெரிய ஒரு ஜமீன்தார் போல அம்பானி போல இருப்பாங்க இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது அது அவங்க ஒரு விக்கிரத்தின் வழிபாடெல்லாம் இருக்கிறாங்களே, நம்மை ஆண்டவர் வானத்தையும் படைத்தவர், நம்ம ஏன் இப்படி நம்ம என்ன செய்கிறோம், கஷ்டப்படுகிறோம், ஏன் ஏழ்மையாக இருக்கிறோம், ஏன் தரித்திரமாக இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் எந்த மனுஷனையும் தரித்திரத்தை விடுறதும் கிடையாது, எந்த மனுஷனையும் அனாதையும் விடுறதும் கிடையாது. அவர் அனாதைகளை விசாரிக்க அனாதைகளை நேசிக்கிறவரும் விதவைகளை விசாரிக்கிறவரும் இருக்கிறாரு. எந்த சூழ்நிலையில் நம்ம அவரிடத்துல வருகிற எந்த மனுஷனும் அவர் புறம்பே தள்ளாத தெய்வம். அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவர் தெய்வம். நம்ம நினைக்கிறது போல பணம் காசு பொருள் மாடி வீடு கோட கோபுரத்தோட வாழ்ந்துட்டா தான் ஆசீர்வாதம் நினைக்கிறோமே, அது இப்போ இருக்கும் நாளைக்கு போயிடும். தமிழ்நாட்டையும் ஆண்டாங்க ஜெயலலிதா அம்மா, என்ன இட்டு போனாங்க?
தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டார் கலைஞர், என்ன இட்டும் போனாங்க? ஆகவே பிரதமர் இருந்தார் ராஜீவ்காந்தி, இந்திய இந்திய தேசத்தையே ஆண்டார், என்ன இட்டு போயிட்டாரு? அதனால இந்த பூமியில் இருக்க வரைக்கும் தான் கொஞ்சம் வாழ்க்கை. ஆனால் மரித்த பிறகு நித்தியமான ராஜ்யமாகிய சுதந்திரத்துக் கொள்வதற்கு நாம் பாத்திரவனாய் மாறுவதற்கு மனரம்யம் நமக்கு தேவை. நமக்கு இருந்தாலும் இல்லை என்றாலும் தேவன் தேவன் தான். தேவைக்காக தேவனை தேடுவதல்ல, தேவையே தேவனாக இருக்க வேண்டும் என்று நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில அன்பான தேவன் நம்ம கூட இருக்கிறார். அவர் சொல்லிக் கொடுக்கிற காரியங்கள் நமக்குள்ள இருக்குன்னு சொன்னா, ஒருவனுக்குள்ள தேவ அன்பு வேத வசனம் உள்ளே இருக்குமானால் அவர் எப்படி நம்ம எல்லா சூழ்நிலையிலும் நடந்து கொள்வதற்கு பக்குவத்தை கற்றுக் கொடுப்பார். அன்பு சகலத்தையும் தாங்கும். ஒன்று கொரிந்தியர் பதிமூணுல வாசிக்கிறோம் இல்லையா? சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விட்டு கொடுக்கும், சகலத்தையும் சகிக்கும். அன்புக்கு பொறாமை கிடையாது, அன்புக்கு சினமடையாது. இதெல்லாம் எதுக்கு இப்படி வருது? வேத வசனத்தை படிக்கும்போது. அப்ப நாம் தேவனோடு அன்பா இருக்கும்போது அவருடைய சாயல படைக்கப்பட்ட நாம், அவருடைய ரூபத்தின்படி இருக்கிற நீங்கள் நானும், அவருடைய குணங்களும் அவர் சிந்தையும் நமக்குள்ள வந்துவிடும் ஆட்டோமேட்டிக்கு. அப்ப எப்போது வருதுன்னு சொன்னா நம்ம வசனத்தை நம்பும் பொழுது தான், விசுவாசிக்கும் போது தான் வரும். ஆகவே தான் சொல்றார் பவுலு, தாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றையும் திருப்தியா இருக்கவும் பட்டினியா இருக்கவும் பரிபூர்ணம் அடையும் நான் குறையப்படவும் நான் போதிக்கப்பட்டிருக்கிறேன். அதனால என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே சகலவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இதுதான் தாவீது சொல்ல சொல்ற, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், ஆவிக்குரிய பலன் கொடுப்பார், எந்த சூழ்நிலை எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். உண்மையாகவே கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்கள் அவர்கள் பவுல் சொல்றது போல வாழ்ந்திருக்கும் தெரியும் தாழ்ந்திருக்கும் தெரியும் சொல்றது போல, ஆண்டவர் எனக்கு கஞ்சி கொடுத்தாரா, சோத்திர ஆண்டவரே இதுக்கு எனக்கு கஞ்சி போதும், சோத்திரம் எனக்கு கொடுத்தது நன்றி. நாளைக்கு கறி சோறு தராரா, அதுக்கு சோத்திரம் ஆண்டவர் சொல். ஒரு நாளைக்கு பிரியாணி தராரா, அதுக்கு சோத்திரம் ஆண்டவர். எந்தெந்த சூழ்நிலை எதை எதை நம்ம கொடுக்குறாரோ அதை மனரம் மனரம்யமாக நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஒருவேளை நாங்கள் குடிசை வீட்டில் இங்கே இருந்தீங்கன்னா கர்த்தர் கொடுத்த அந்த குடிசை குடிசை வீட்டுக்காக ஸ்தோத்திர ஆண்டவர் சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நமக்கு கீழே இருக்கிற கோடி ஜனங்க இருக்கிறாங்க, வீடு கூட இல்லாத போன புளிய மரத்தில் பொங்கி தின்ற ஆள்லாம் இருக்கிறாங்க. நாடோடி ஜனங்களை சுற்றி திரிகிற வீடு வாசல் இல்லாத இருக்கிற ஜனங்களும் உண்டு, வண்டியிலே கொடுத்தனம் செய்கிற ஆட்களும் உண்டு. ஆகவே நமக்கு ஒரு குடிசை கொடுத்தாரா ஸ்தோத்திரம், ஒரு ஓட்டு வீடு கொடுத்தாரா ஸ்தோத்திரம், ஒரு மெத்த வீடு கொடுத்தாரா ஸ்தோத்திரம். ஆகவே நம்ம எதை ஆண்டவர் அனுமதிக்கிறார் அந்த பூமியில, அது எல்லாம் அதுக்கு நன்றி சொல்ல வேணுமே தவிர ஐயோ கொடுக்குன்னு சொல்லி ஆண்டவர் குறை சொல்றது நம்ம வாய்ப்பே நமக்கு இல்லை இருக்கக்கூடாது. அதுதான் சொல்ற மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டான்னு சொல்லி. ஆகவே ஆண்டவர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி செய்வார். சமாதானம் தெரியுங்களா? ஒருத்தன் சண்டை போனாலே இரா ஒரு சமாதானமா இருக்கடா அப்படின்னு சொல்லி அந்த சமாதானத்தை காட்டிலும் சமாதான அருளில் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன் நம்ம ரட்சிப்பு கொடுத்துற பார்த்தீங்கன்னா இதே பெரிய ஆசீர்வாதம்.
முப்பிதாக்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செஞ்சுட்டு தேவனை விட்டு அண்டி தூரம் போயிட்டாங்க. தூரம் போன மக்களை எப்படியாவது சேர்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் பூமியில மனுஷனாக அவதரித்து இயேசு என்ற பேரில் பூமிக்கு வந்து தன்னுடைய சரீரத்தையே ஒப்பு கொடுத்து ரத்தத்தை சிந்தி பாவத்தை மன்னித்து பரலோகத்து போகிற சமாதானத்தை நமக்கு அருளியிருக்கிறார் என நீ மறந்து விடக்கூடாது. அப்போ தமது கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளுகிறார் இருக்கிறார். இதுதான் நீங்கள் மத்தேயு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்களாம். அப்ப நீங்க ஒரு போய் சுவிசேஷம் சொல்லும் போது சமாதான தேவனை பத்தி நீங்க அறிவிக்கும் போது அந்த பரலோகத்து நேராக அவர் திருப்பி விடும்போது தேவனுடைய புத்திரராக இருக்கிறீர்கள். ஆகவே இந்த நாட்களிலே தேவன் ஜனத்துக்கு சமாதானம் அருளுகிற தேவன். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் சமாதானமாக இருப்பார்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் சமாதானத்தை ஆசீர்வாதத்தை பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார். ஆகவே இந்த நாட்களிலே கர்த்தர் தம் ஜனத்துக்கு பலன் கொடுக்கிறவர் மாத்திரமல்ல, சமாதானம் அருளி நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த நாளை கொடுத்துருக்கிற பார்த்தீங்களா, இதே பெரிய ஆசீர்வாதம். நேற்று இருந்தவங்க இன்னைக்கு கிடையாது, போன மாதம் இருந்தாங்க இந்த மாதம் கிடையாது, போன வருஷம் இந்த வருஷம் கிடையாது. நம்ம கூட பழகினவங்க, நம்ம கூட உட்காந்து சாப்பிட்டவங்க இன்னைக்கு இல்லை. ஆகவே இந்த நாளிலே ஆண்டவர் நம்ம கொடுத்த அந்த ஆசீர்வாதத்துக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த பரலோக பிதாவே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான காலை பொழுதுக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தம் ஜனங்களுக்கு பலன் கொடுத்து ஆண்டவரே எங்களுக்கு நீர் ஆண்டவர் சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சிறியோர் பெரியோர் தேவதாச யாவரையும் நீங்கள் ஆசீர்வதித்த சமாதானத்தை அருளி பலன் தரும்படியா இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.